ஆளுநர்கள் மூலம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை முடக்க நடுவண் பாஜக அரசு முயற்சிப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. உள்ளாட்சி அமைப்புகளில் காலியாக உள்ள பதவிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்த இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. அரபிக்கடலில் நாளை உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி 25 அல்லது 26ஆம் தேதி சக்தி புயலாக வலுப்பெறும் என வானிலை நடுவம் கணிப்பு. ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடந்த ஆய்வை தொடர்ந்து நடிகர்கள் சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் ஆகியோரிடம் விசாரிக்க அமலாக்கத்துறை திட்டம். வள்ளியூர் அருகே அடிப்படை வசதிகள் இல்லை என்று கூறி சட்டப்பேரவை தலைவர் அப்பாவுவை முற்றுகையிட்டு கிராம மக்கள் வாக்குவாதம். 16 நாட்களுக்கு பிறகு தமிழக எல்லைக்கு வந்தடைந்தது கிருஷ்ணா ஆற்று நீர். ஊத்துக்கோட்டை பகுதியில் மலர் தூவி அதிகாரிகள் வரவேற்பு. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கோவில் விழாவின் போது தேனீக்கள் கொட்டியதில் 10 பேர் மருத்துவமனையில் அனுமதி. ஆரணி அருகே அறுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்து முனியாண்டி என்பவர் உயிரிழப்பு. காப்பாற்ற முயன்ற பேரன் விக்னேஷும் பலியான பரிதாபம். உடுமலை அருகே விபத்தில் மூளைச்சாவடைந்த முதியவர் மாணிக்கத்தின் உறுப்புகள் தானம். உடலுக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை. கும்பகோணம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் காவல்துறை பாதுகாப்புடன் இடித்து அகற்றம்.